மரத்தை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எங்க நிக்கிறேன்னு சொல்லி. எஸ், மன்னார் மாவட்டம். இன்னைக்கு தான் எங்களோட கடைசி நாள் மாதிரி ஒரு கையில டெலிபோனும் ஒரு கையில ஸ்டேரிங்மா டிரைவர் பஸ் ஓட்டி கொண்டிருந்தார். இவர்கள் யார் வந்தாலும் திருந்த போறதில்லை. இலங்கையிலேயே மிக குறைந்த அளவான மழை வீழ்ச்சியை கொண்ட உலர் வலயம் வந்து இந்த மன்னார் மாவட்டம். அண்ணளவாக ஒரு லட்சம் மக்கள் தொகையை கொண்டது இந்த மாவட்டம். இந்தியாவுக்கு மிக அருகில் இருக்கும் மாவட்டமும் இந்த மன்னார் மாவட்டம் தான். இந்த வவுனியாவில் இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா ரெண்டு மலத்தியாலத்துல பல முக்கிய இடங்களுக்கு நீங்க போகலாம். மன்னார், அனுராதபுரத்துக்கு போகலாம், சீரியா, மிகிந்தலை, அங்கால திருகோணமலை, இங்கால யாழ்ப்பாணம்னு சொல்லி. பஸ் ஸ்டாண்டில் வந்துறங்கி முதல் நாங்கள் போனது வந்து பள்ளிமுனைக்கு தான். பள்ளிமுனை வந்து ஒரு மீனவ கிராமம். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. அங்கே பிடிக்கப்படுற மீன்கள் தான் இலங்கையில வேற பல மாவட்டங்களுக்கும் ஏன் சர்வதேச நாடுகளுக்கு கூட ஏற்றுமதி செய்யப்படுகிறது. வவுனியா உட்பட பல ஊர்களிலிருந்து உள்ளூர் வியாபாரிகள் பள்ளிமுனைக்கு தான் வருவார்கள் மீனை கொள்வன செய்வதற்கு. காரணம் வந்து விலை. ஒரு கிலோ பாறை மீன் வவுனியாவில் ரெண்டாயிரம் ரூபாய், அதே மீன் வந்து மன்னார்ல ஆயிரத்தி இருநூறு ரூபாய். இந்த விலை வித்தியாசத்துக்கு காரணம் வந்து வருபவர்களின் போக்குவரத்து செலவு, அவர்களின் சம்பளம், அதன் காரணமாக அந்த விலை வித்தியாசம். இலங்கையிலேயே கழுதைகள் அதிகமாக இருக்கும் மாவட்டமும் வந்து இந்த மன்னார் மாவட்டமும், மற்றது வந்து புத்தளம் மாவட்டத்தில் உள்ள கல்பட்டி என்ற இடமும் தான். பள்ளிமுனையிலிருந்து திரும்பவும் மன்னார் டவுனுக்கு வந்து அங்கேயும் ஒரு மீன் மார்க்கெட் இருந்தது. அங்கேயும் சில பல உயிரோட உள்ள உயிரினங்களை வாங்கி கொண்டு அப்படியே மன்னார் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் எடுத்துக்கொண்டு வீட்டை வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.